பருப்பு 100 கிராம், துவரம் பருப்பு 100 கிராம், கடலை பருப்பு 100 கிராம், மிளகாய் வத்தல்.
அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல.
ஆமாம், தேவையான அளவு போட்டுக்கிறது. அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, உப்பு, பெருங்காய பொடி.
ஓ, பெருங்காயம். சரிங்க.
ம்.
வணக்கம். இப்போ இட்லி மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி மிளகா பொடின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. நான் ஒரு மாதிரி அரைப்பேன், எங்கள் மாமியார் ஒரு மாதிரி அரைப்பாங்க, எங்கள் அம்மா, சித்தி, எங்கள் ஒரு வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ வேரியேஷன். ஆனால் எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். நானும் ஒரு சில சமயம் இப்படி மாற்றி மாற்றி அவங்க அரைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம். நான் அரைக்கிறது எப்படி இருக்குன்னு லாங் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், ஷார்ட் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ இவங்க அரைக்கிற உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்புலாம் சேர்த்து வறுத்து அரைக்கிற பொடியை பார்க்க போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பருப்பு வகை, மிளகா எல்லாமே வறுத்தாச்சு. துவரம் பருப்பு இப்போ வறுத்துட்ருக்காங்க. ஆக துவரம் பருப்பு நான் போட மாட்டேன், இவங்க துவரம் பருப்பு போடுறாங்க. அதுதான், அது நல்லாயிருக்கு, அதுவும் நல்லாயிருக்கும். நானும் இவ்வளோ வருஷமாக அவங்க அரைக்கிறதையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், நல்லாயிருக்கும். அதுதான் அரைச்சிட்டு எல்லாத்தையும் வறுத்து அப்புறம் எடுத்துட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் வைப்பாங்க. அதெல்லாம் அவங்க செய்கிற அவங்களோட மெத்தடு. வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு அரைப்பாங்க. பூண்டு ஒரு 10 பல் இருக்கும், எடுத்துட்டு அந்த கல்லில் வச்சு தட்டிட்டு போடுவாங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி வைப்பாங்க. நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் அவங்க செய்கிற பொடி. கொஞ்ச நாள் ஊருக்கு போயிட்டு வந்தால் சரி அதே மாதிரி சாப்பிடுவோன்ட்டு செய்வோம். அப்புறம் திரும்ப வழக்கம் போல் நம்ம செய்கிறதே செய்வோம். அப்படி தான் மாறிட்டே இருக்கும். நல்லா இருந்துச்சு பொடி. வந்து எல்லாத்தையும் வறுத்து கடைசியாக கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சிட்டாங்க, வறுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சட்டியிலேயே வச்சுருப்போம். அது வந்து நல்லா அந்த சூட்லேயே ஆஃப் பண்ணிட்டோம். சட்டிலே வச்சு அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் வேக இருக்கட்டும், அப்புறம் அரைக்கும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுதான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கலந்து கொஞ்சம் உப்பு கலந்து அரைச்சி சூப்பராக இருந்தது. வந்து இந்த வெயிலில் கொண்டு போய் காய வைக்கிறாங்க. காய வச்சு எடுத்துகிட்டு வந்து பொடி அரைச்சிட்டாங்க. எங்கள் மாமியார் செய்கிற சத்தான சுவையான பொடி ரெடி.
மிளகாய், புளி, பிரண்டை, தேங்காய், வெங்காயம், பூண்டு.
அப்புறம் இங்கே இது கொஞ்சோண்டு வெல்லம்.
உளுத்தம் பருப்பு. ஆமாம்.
சரி.
இப்போ உளுத்தம் பருப்பை வறுத்துருக்கீங்க.
ஆமாம்.
சரி.
எண்ணெய் விடுங்க.
இருங்க வரேன்.
2 ஸ்பூன் எண்ணெய். புளி. அப்படியே விட்டுருங்க. அப்புறம் அரைக்கிறது எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும்.
பொடி ரெடி ஆகிடுச்சு. பிரண்டை துவையலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது நல்ல சுவையோடு நல்லா இருந்துச்சு. வந்து காலையிலே 2 இட்லி எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து மத்தியானம் வந்து செய்ய முடியல, கரண்ட் இல்லை. ஈவினிங் தான் கரண்ட்டு வந்துச்சு. அப்புறம் போட்டு எடுத்து சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. பிரண்டை சட்னியும் சரி, பொடியும் ரொம்ப நல்லா இருந்தது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆளுங்கிற பட்டனை அழுத்துங்க. திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.